Karthigai Deepam சீரியலில் நேற்றைய எபிசோடில் ரொம்ப சிறப்பாகவே சிறை திறப்பு விழா நடந்து முடிஞ்சது. இதை அடுத்து அமைச்சரை வந்து வீட்டுக்கு சாப்பிட வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இன்றைக்கி எனக்கு வேலை இருக்குது, நாளைக்கு நான் நிச்சயமாக வரேன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இதுக்கடுத்து மறுநாள் காலையில் அமைச்சர் வந்து வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே எல்லார்கிட்டேயும் அன்பாக பேசுகிறாங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட, கார்த்திகோட குடும்பம் எனக்கு உண்மையிலேயே மிகவும் நெருங்கிய குடும்பம். எப்போ நான் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் இங்கே நான் அவங்கள பார்த்துட்டு போவேன். அவ்வளோ எனக்கு நெருங்கிய குடும்பம். அவங்க வீட்டு எல்லா ஃபங்க்ஷன்லேயும் நான் கலந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாமுண்டீஸ்வரி அவங்க ரொம்ப பாராட்டுறாங்க. உண்மையிலேயே பெண்கள் எல்லாம் நிறைய விஷயத்த சாதிக்கணும். உங்கள் பேர் இந்த ஊரில் ரொம்ப நல்லா இருக்குது, எல்லா மக்களுக்கும் நீங்கள் நல்லது செய்கிறீங்கன்னு உங்களை புகழ்கிறாங்க. இந்த ஊரோட உங்களுடைய பேர் இருந்துடக்கூடாது, நீங்கள் பெரிய அளவில் வரணும், வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும், பெண்களால் நினச்சா எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, நிச்சயமாக எனக்கும் மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு ஆர்வத்தோட தான் நான் இப்போ வந்து இந்த ஊருக்கு பஞ்சாயத்து தலைவராக ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அமைச்சருக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. எடுத்த உடனே ஒரு ஜோஷியர் பேசுகிறாரு. அம்மா, இன்றைக்கி வந்து வரலட்சுமி நோன்பு, நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே பூஜை பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க, அதுக்காக தான் நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்கிறாங்க, ஐயோ நான் இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கேன், என்னால் இன்றைக்கி பண்ண முடியாது, நம்ம அடுத்த வருஷம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து கார்த்திக்கு என்னாச்சு மேடம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நான் வருஷம் வருஷம் வீட்டில் வந்து வரலட்சுமி பூஜை பண்ணுவேன், இந்த வருஷம் அது தவறிடுச்சு அப்படின்னு அதை தான் ஜோஷியர் ஞாபகப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து ரேவதிக்கு ஒரு ஐடியா வருது. ஆல்ரெடி வந்து ரேவதிக்கு வந்து சாமியார் வந்து சுமங்கலி பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா, இதை ஞாபகம் வச்சுட்டு அவங்களும், மேடம் ஒன்று நான் கேட்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, இது வந்து பூஜையை வந்து வருஷம் வருஷம் நம்ம செய்கிறது வந்து தவற விட்டுறக்கூடாது, இதுவும் உங்கள் வீடு தான், தாராளமாக நீங்கள் இந்த வீட்டிலேயே நீங்கள் சுமங்கலி பூஜையை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்மளுடைய அமைச்சருக்குமே வந்து கரெக்டு தான், நீ சொல்கிறது கரெக்டு தான், நம்ம ஏன் இங்கே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் உனக்கு ஏற்ற மாதிரியே உன் மனசு போலேயே ஒரு நல்ல மனைவி கிடச்சிருக்கா, இங்கேயே நான் சுமங்கலி பூஜையை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது கேட்டு சாமுண்டீஸ்வரி சந்திரகலா ரெண்டு பேருக்குமே ஒரே ஷாக்கு. என்னடா இது, இவங்க வரலட்சுமி பூஜை செய்யலான்னு சொன்னாங்க, நான் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம், கடைசியில் எல்லாத்தையுமே இந்த அமைச்சரை வச்சு இவங்க முடிக்கிறாங்களே, இதெல்லாம் சரியே இல்லை அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்படி போயிட்டுருக்கும்போது அடுத்து வந்து கார்த்திக் வந்து என்ன மேடம் நான் வரலட்சுமி பூஜைக்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டுமான்னு கேட்குறாரு. தாராளமாக செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பூஜைக்கான எல்லா ஏற்பாடுகளுமே நடக்குது. சாமுண்டீஸ்வரியால் அமைச்சரே வந்து நேரடியாக கேட்டதுனால எதுவுமே சொல்ல முடியல. அழகான பூஜைகள் எல்லாம் நடக்குது. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, ஏன் இந்த பூஜை நம்ம பண்ணுறோம், எதற்காக இந்த பூஜையெல்லாம் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஒவ்வொன்றா வந்து அந்த அமைச்சர் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு சாமுண்டீஸ்வரி, சந்திரகலா எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அடுத்து பண்ணி முடித்த பிறகு ஒவ்வொருத்தருக்காக வந்து ஆசீர்வாதமும் வழங்குறாங்க. நம்ம ரேவதி, கார்த்திக் ரெண்டு பேருமே வந்து அவங்களோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இதை அடுத்து சுமங்கலி பூஜை பண்ணதுக்கப்புறம் ரேவதி, கார்த்திக் ரெண்டு பேருமே வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து அந்த பொருட்களை கொடுத்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதனால வேற வழியே இல்லாமல் சாமுண்டீஸ்வரி கார்த்திக் கையால் அந்த புடவையை வாங்கிக்கிறாங்க. எல்லாத்துக்குமே காரணம் அமைச்சர் இருக்காங்க, வேற எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால கார்த்திக் வந்து கொடுக்க நம்ம சாமுண்டீஸ்வரி அதை வாங்கிக்கிறாங்க. இதோட இன்னொரு ஹைலைட்டு என்ன அப்படின்னா, நம்ம சாமுண்டீஸ்வரியும் நம்ம ராஜராஜன் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நிற்க அவங்க வந்து பூஜை பொருளை வந்து அதாவது புடவை வச்சு தம்பதிகளுக்கு கொடுத்தா நல்லது அப்படின்னு அவங்க சொல்ல, பெரியவங்க வாழ்த்துனா சினிவர்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம ராஜராஜன் அதுக்கப்புறமா சாமுண்டீஸ்வரி ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று நம்ம ரேவதி, கார்த்திக் ரெண்டு பேருக்குமே புடவை கொடுத்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம மயில் வாகனம், ரோஹிணி ரெண்டு பேருமே வராங்க. உங்களுக்கு ரெண்டு பசங்க தானா அப்படின்னு கேட்ட உடனே, ஆமாம் ரெண்டு பசங்க தான், இன்னொருத்திக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் அவள் இங்கே இல்லை, பெங்களூரில் இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே அந்த நேரத்தில் அந்த ரெண்டாவது பொண்ணும் அங்கே வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து திருட்டு கல்யாணம் பண்ணிட்டதுனால நம்ம சாமுண்டீஸ்வரி ஒதுக்கி வச்சுருக்காங்க இல்லையா, இதுதான் சாக்குன்னு அவங்களையும் வர சொல்லியிருக்காரு நம்ம கார்த்திக். அவங்களும் நேராக வந்து இவங்க ரெண்டு பேர் காலையிலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி பட்டு புடவையோ வாங்கிக்கிறாங்க. எப்படியோ இன்னைக்கு கார்த்திக்கும் ரேவதியும் நினச்சபடியே சுமங்கலி பூஜை சூப்பராக நடந்து முடிஞ்சிடுச்சு. இதனால மயில் வாகனம் வந்து வேணுமுன்னே போய் சந்திரகலாவை, என்ன சின்னத்தை நீங்கள் நினைக்கிறதெல்லாம் ஒவ்வொன்றா நடக்காமையே போயிட்டுருக்கு, நம்ம கார்த்திக் மாப்பிள்ளை நினைக்கிறதெல்லாம் எல்லாமே நடந்துட்டுருக்கு, ரொம்ப ஆத்திரம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இன்னொரு பெரிய காமெடி என்ன அப்படின்னா, அவங்க வீட்டில் ஜாக்கு அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறா இல்லையா, அதாவது நம்ம ரேவதியை ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, மாடியில் போய் எல்லா செங்கற்கற்களையும் அடுக்கி வச்சு அதை வந்து நான் உடைக்கிறேன். அதை உடைக்கிறத வந்து ரேவதி பார்த்தா அவளுக்கு என் மேலே காதல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி பண்ணிகிட்ருக்காரு. இந்த காமெடியோட தான் இன்றைக்கி எபிசோடு வந்து முடிஞ்சிருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். தொடர்ந்து எங்களுடைய சேனலுக்கு ஆதரவை தெரிவிங்க. ரொம்ப நன்றி.